Title sponsors 60 Plus India, ASTROVED, Vinayaga Mission School of Allied Health Sciences, Be Musician, Galatta's thayaaga naan Celebrating Mothers. Powered by GT Holidays, Sunland Refined Sunflower Oil and Tamil Paneer. Associate sponsors i5 Housing and Properties, Baby Amor, Saubhagya. Hospitality partner Novotel, Chennai Chamiers Road.
பேசின உடனே அவங்க சொன்ன முதல் விஷயம், நீங்கள் வந்து குழந்தைய எவ்வளோ லவ்வோட க்ரியேட் பண்ணீங்களோ அந்த லவ்வோட நீங்கள் வந்து you should give birth to it. So Nakul கேட்ட உடனே ஹீஸ் லைக், என்ன ஆனாலும் சரி எப்படியாவது நம்ம அடிச்சு பிடிச்சி we will go to Hyderabad அப்படி சொல்லிட்டு ஒரு இ பாஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணி வாங்கி கார்லேயே வந்து we travelled ஸ்லோவாக சென்னையிலேருந்து ஹைதராபாத் வரைக்கும். அங்கங்கே நிறுத்தி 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 we travel. But it wasn't very satisfying. நாங்கள் வந்து நினச்ச மாதிரி வந்து எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணும்போது தான் we came to know about my midwife. அப்போ தான் வந்து இன்டர்வீன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பேர்த்ஸ் தான் இருந்தது. என்னோட பாட்டிக்கு she had like 7 children. So அவங்களுக்கு எல்லாமே நேச்சுரல் பர்த் தான், அந்த மாதிரி தான் நடந்தது.
தேவயானி அவர்களும் வந்து ஏதாவது இன்புட்ஸ் கொடுத்தாங்களா?
She was just <laughs> நீ உங்களுக்கு தெரியும் நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு.
Super super.
நிறைய பேருக்கு அதை பற்றி ஒரு எஜுகேஷன் இல்லை. ஸோ ஆஸ் அன் அடல்ட் நம்ம இந்த வயசில் யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா ஏன் அப்படி பண்ணும் அப்படின்ற ஒரு இன்க்விசிட்டிவ்னஸ் கூட வந்து நிறையா பேருக்கு வர்றதில்ல. அதனால வந்து நமக்கு ஓகே சொல்லிட்டாங்க நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பிளைண்டாக ஃபாலோ பண்ணிட்டு பண்ணதுக்கப்புறம் ஐயோ இது இருக்கே அது இருக்கே அப்படின்ற வந்துட்டு நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்மளுக்கு தோணும். ஸோ என்ன கேட்டிங்கன்னா நம்ம வந்து கேள்வி கேட்கணும், ஏன் இப்படி பண்ணணும், ஏன் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற வந்து கேள்வி கேட்டால் தான் நம்மளே வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கன்வின்ஸ் ஆகி we will start following it. World Health ஆர்கனைசேஷனே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க மினிமம் 2 இயர்ஸ் வரைக்கும் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறது is very very good for mother and child. அவங்க சொல்கிறாங்கல்ல, ஒரு வருஷத்துக்கு மேலே கொடுத்தா வந்து தேர்ஸ் this ஒரு சேயிங், நாடி பால் ருசி வந்து கண்டா குழந்தைங்க விட மாட்டாங்க. It is not the பால் ருசி ஆர் what ever. அவங்களுக்கு connection. Breast feeding is not just for milk, it is a connecting time with the mother. குழந்தைங்க வந்து நம்மளை தானே பார்ப்பாங்க, நம்ம தான் அவங்களோட சேஃப் ஸ்பேஸ், நம்ம தான் வந்து அவங்களோட ஒரு கம்ஃபர்ட். நம்ம கிட்ட வந்து அவங்க கிளிங்கியாக இருக்கிறதுனால என்ன தப்பு?
சூப்பர் மாம் டைட்டில்னு கிடையாது, you're already a super mom. Guys, please a big round of applause for Shruti and for all her bold moves.
I think ரொம்ப எமோஷ்னலான ஒரு மூமெண்ட். அஃப்கோர்ஸ் நான் அழலை, அது தெரியல.
And I only wish every single woman அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒரு எவிடன்ஸ் பேஸ்ட் இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கற்றுக்கிட்டு அவங்களா வந்து அவங்களோட பாடிக்கு எது நல்லது, அவங்களோட மனசுக்கு எது நல்லதுன்னு முடிவெடுத்தா எனக்கு அதுவே வந்து போதும்.
Very happy to welcome you. Actually Mother's டேக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டான பர்சன் அப்படின்னு நீங்க வந்து சொல்லலாம் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு, இல்லையா?
Thank you, thank you.
Yeah, and you look so happening and you look so beautiful. Thank you for coming here.
Thank you, thank you so much guys.
Okay. And எப்படி இருக்கு இந்த மதர்ஹுட்?
மதர்ஹுட் ஒரு ரோலர் கோஸ்டர் ரைட் மாதிரி.
Okay.
One day high, one day low, but at end வந்து ஃபன் ரைடு அது.
ஆக்சுவலா நீங்க குழந்தைங்களை தாண்டி உங்க வீட்ல வந்து அனிமல்ஸும் நிறைய வளர்றாங்களே. You're a dog mom, you're a cat mom.
ஆமாம், I was first dog mom.
Pet parenting.
ஆமாம், I was first a dog mom, அதுக்கப்புறம் cat mom. Totally 7 pets.
Oh,
Yeah, <laughs> I mean 2 of them passed away, but still always family அவங்க. அண்ட் அதுக்கப்புறம் தான் வந்து அக்கீரா அண்ட் அமோர்.
So first அவங்க, அதுக்கப்புறமேட்டு தான் நம்மளுடைய கிட்ஸ் வந்து வராங்க.
இது லைஃப்ல வந்து ரொம்ப ப்ரீஷியஸான ஒரு விஷயம். அதை பத்தி சில வேர்ட்ஸ்
நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், I can't believe I pushed her அப்படின்னு. Because எனக்கு அக்கீராவோட it was a long labour. 1st August early morning வந்து my water broke. 2nd August post midnight மேலே தான் வந்து அவள் பிறந்தா. So I was like slow labour, progressing labour அது. It was not it I won't complain, it was an experience. So அதனால தான் வந்து அது மறக்க முடியாது எனக்கு வந்து இந்த மாதிரி, அதுவும் அந்த பீக் பேண்டமிக் டைமில் அந்த மாதிரி ஒரு பர்த் வேணும் நான் என்விஷன் பண்ணது வந்து நடந்தது. And with Nakul next to me, so I couldn't have asked for more. It is the most best moment of my life.
ஆனா இது வந்து நம்ம பீக்கான கோவிட் டைம்ல ஆப்வியஸ்லி ஹாஸ்பிட்டல் போறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்த ஒரு டைமு. வீடியோ பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு நிமிஷம் வந்து ஆஹா குழந்தைக்கு எதுவும் ரிஸ்க் வந்துடுமோ அப்படின்ற ஒரு பதட்டமும் எங்களுக்கு இருந்தது. We know you're a very brave woman, you took this decision. அதுக்கெல்லாம் வந்து பெரிய கைத்தட்டல்கள். ஆனா அந்த பேபி நினைக்கும் போது ரிஸ்க் ஃபேக்டர் இருந்துச்சுன்றதெல்லாம்
உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகலையா? அந்த இது ஏதாவது சம்திங்
இல்லை, நாங்கள் வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே வந்து நினைக்கும் போது அப்போது அம்மா அப்பா நாங்கள் எவ்வளோ நினச்சிருப்போம் இல்லை? So we attended lot of online கிளாஸஸ்லாம் வந்து அட்டென்ட் பண்ணோம், நிறையா எக்ஸ்பர்ட்ஸோடு பேசினோம். 2-3 ஹாஸ்பிட்டல்ஸ் சென்னையிலேயே நாங்கள் வந்து பார்த்தோம். But it wasn't very satisfying. நாங்கள் வந்து நினச்ச மாதிரி வந்து எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணும்போது தான் we came to know about my midwife. அந்த காலத்துலலாம் வந்து மிட்வைஃப்ஸ் தான், மிட்வைஃப் let birth தான் வந்து நடக்கும். அண்ட் கைனகாலஜிஸ்ட் வந்து தேவைப்பட்டா அப்போ தான் வந்து இன்டர்வீன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பர்த்ஸ் தான் இருந்தது. என்னோட பாட்டிக்கு she had like 7 children. So அவங்களுக்கு எல்லாமே நேச்சுரல் பர்த் தான், அந்த மாதிரி தான் நடந்தது. ஸோ அந்த நாலேஜ்லாம் இருந்ததுனால நாங்கள் என்னோட மிட்வைஃப் விஜயா மேம் கிட்ட வந்து ஆன்லைனில் பேசினோம். அவங்க ஹைதராபாத்ல இருக்காங்க, எங்களோட பர்த் சென்டர். பேசின உடனே அவங்க சொன்ன முதல் விஷயம், நீங்கள் வந்து குழந்தைய எவ்வளோ லவ்வோட க்ரியேட் பண்ணீங்களோ அந்த லவ்வோட நீங்கள் வந்து you should give birth to it. அந்த ஒரு வார்த்தைக்காக ஒரு இன்ட்யூஷன், ஒரு ட்ரஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ nakul கேட்ட உடனே ஹீஸ் லைக், என்ன ஆனாலும் சரி எப்படியாவது நம்ம அடிச்சு பிடிச்சி we will go to Hyderabad அப்படி சொல்லிட்டு ஒரு இ பாஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணி வாங்கி, ஃப்ளைட்ஸ் எல்லாம் ஆப்வியஸ்லி இல்லைல்ல. ஸோ கார்லேயே வந்து we travelled ஸ்லோவாக சென்னையிலேருந்து ஹைதராபாத் வரைக்கும், அங்கங்கே நிறுத்தி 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 we travelled and we took our 4 cats also. நாலு பூனைங்களையும் வந்து டிக்கியில் போட்டு, ஐ மீன் அவங்களோட இதில் போட்டு போனோம். And it was very nice. In fact என்னோட லேபர் டைமில் ஒரு ஃபியூ ஹவர்ஸ் வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் கொஞ்சம் ப்ராக்ரஸ் ஆகிறதுக்கு. அப்போது என்னோட கேட்ஸ்லாம் வந்து என்னோட வயிற்று மேலே படுத்துக்கிட்டு இப்படி தடவி கொடுத்துக்கிட்டே இருக்கும். So that was very soothing and nice.
And ஆக்சுவலாக அனிமல்ஸ்க்கு வந்து அந்த ஃபீல் ரொம்ப இருக்கும் இல்லை? If women is pregnant அப்படின்னா எல்லார் கூடயும் போட்டி போடுவாங்க. ஆனால் உங்ககிட்ட வரும்போது மட்டும் வந்து அப்படியே சைலண்டாக இருப்பாங்கல்ல?
நான் இன்ஃபேக்ட் எனக்கு அக்கிரோட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு தெரியறதுக்கு முன்னாடியே என்னோட பூனைக்கு தான் தெரிஞ்சுது. Because my cat lily, அவள் வந்து ரொம்ப அன்யூஷுவலாக வந்து என் வயிற்று மேலேயே படுத்து தடவி தடவி she was like purring, press பண்ணிக்கிட்டு இருந்தா, இப்படி நக்கிட்டு இருந்தா. I'm like it's very unusual, அவ இந்த மாதிரி பண்ணவே மாட்டாளே, ஏன் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு நினச்சி நான் சும்மா I was reading up about it. And அதில் ஒரு paragraph was written, maybe if it's a woman she could be pregnant and animals can know it before itself அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆமாம், sensation.
சென்சேஷன் அவங்களுக்கு.
I was like okay, but it was too early to check for pregnancy. நான் வந்து ஒரு 2 வீக்ஸ் ஒரு கழிச்சு தான் வந்து செக் பண்ணேன். I was actually pregnant.
செம இல்ல? அதாவது இந்த டெக்னாலஜிலாம் வரதுக்கு முன்னாடி கேட்ஸ் வந்து கரெக்டா சொல்லியிருக்காங்க.
அண்டு பொதுவாக கேட்க வேண்டிய ஒரு விஷயம், இப்போ நம்ம பேரண்ட்டாக நீங்கள் வந்து இது முடிவு எடுத்தாச்சு, பட் அவங்களோட பேரண்ட்ஸ் உங்களோட பேரண்ட்ஸ் இந்த பேர்த்துக்கு வந்து அவங்க என்ன நினச்சிட்டு இருந்தாங்க, அவங்க என்ன சொன்னாங்க nakul அவங்களோட வீட்டில்?
Unfortunately, nakulோட parents, both of them passed away before I got pregnant. Like in fact 2 months before I conceived Akira only, nakulோட அம்மா passed away, and a year before that அவரோட அப்பா இறந்துட்டாரு. அண்ட் நாங்கள் வந்து கோவிட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றாவே இருக்கலாம், பக்கத்து பக்கத்து, ஐ மீன் வீடு தான், like not too far. So அம்மா வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்க, தனியாக அதுக்கு நக்குலோட இருக்கணும், இங்கே வந்து தங்கிடேன், லாக்டவுன் வேற போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூனைங்களை எல்லாரையும் தூக்கிட்டு அப்படியே அம்மா வீட்டில் we were staying. So of course அம்மா வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க, லைக் எப்படி நீ எப்படி தனியாக பார்த்துப்ப, எப்படி nakul தனியாக பார்த்துப்பா?
அதுதான் கேட்க.
I'm like it's okay, like நீங்கள் யாருமே இல்லை, நாங்கள் அப்ராட்ல இருக்கோம், தனியாக இருக்கோம்னா என்ன பண்ணுவீங்க? பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறோம். அழுதாங்க அஃப்கோர்ஸ்.
லைக் ரொம்ப எமோஷ்னல் ஆயிட்டாங்க, எப்பவுமே அம்மா இருப்பாங்க இல்லை அப்படின்னு. I was like, it's okay அம்மா, நானும் இப்போ அம்மா ஆக போகிறேன், எனக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேணும், ஸோ விட்டுடு. But my father and my brother வந்து ஒரு வெரி லைக் சரி அவ டிசைட் பண்ணிட்டா, nakul இருக்கா, அவ சின்ன குழந்தைங்களா ரெண்டு பேரும், விட்டுடு, அவங்க பார்த்துப்பாங்க சொல்லிட்டு it was fine. But we didn't inform everybody. We thought எல்லாருக்கும் சொல்லி அது ஒரு பெரிய இஷ்யூ கிரியேட் பண்ண தேவையில்லை. ப்ளஸ்
அந்த டைம்ல எதுக்கு பண்ணிட்டு அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம் இல்லையா?
இன்னும் இல்லை, the thing is வேற யாருக்கும் தேவைப்படல அந்த இன்ஃபர்மேஷன்.
தேவயானி ma'am
நம்ம போயிட்டு பண்ணிட்டு அப்புறம் பண்ணலாமே, எதுக்கு எல்லாரையும் பயமுறுத்தணும்? அவங்கவுங்க அந்தந்த டைம்ல வந்து அவங்க ஒப்பீனியன் கொடுப்பாங்க, of course with good intentions கொடுப்பாங்க. பட் nakulக்கு வந்துட்டு அட் that moment என்னோட ஃபீலிங்ஸ், என்னோட இதுதான் கம்ஃபர்ட் தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீஸ் லைக் யாரையும் கேட்க வேண்டாம், நம்ம பண்ணலாம், நம்ம போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
இல்லை, ஒப்பீனியன் தாட்ஸ் எல்லாமே ரெஃப்ளெக்ட் ஆகும் யூனிவர்ஸ் பொறுத்த வரைக்கும்.
ஆமாம், கரெக்ட். ஸோ அதனால தேவைப்படல.
ஸோ அது நல்லா போட்டு
I think ஒரு ப்ரெக்னென்சின்னு வந்தப்போ நானும் nakul தான் வந்து டிசைட் பண்ணோம், எப்போ ப்ரெக்னென்ட் ஆகணும், ட்ரை பண்ணலாமா அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் எங்கள் ரெண்டு பேருக்கும் தான் வந்தது. ஸோ ஏன் நம்ம எல்லாருக்கிட்டையும் கேட்டு பண்ணணும்?
Why to fuss around?
Yeah,
Super. ஆனா ஒரே ஒரு மேம் பத்தி நம்ம கேட்டுறணும். தேவயானி அவர்களும் வந்து ஏதாவது இன்புட்ஸ் கொடுத்தாங்களா? Okay,
no, she was just <laughs> நீ உங்களுக்கு தெரியும், நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு. Yeah,
super super. எனக்கு ஒரு வார்த்தை நான் சொல்றேன், அந்த வார்த்தைக்கு உங்களுடைய understanding and your thoughts. Surrogacy.
surrogacy, I think it's great if ஒரு அவங்களா பெத்தாதான் வந்து தாய் அப்படின்றது இல்லை. சரோகசி வந்துட்டு lot of women go through it because of so many things, personal reasons. அவங்களால maybe they can't give birth or they have other commitments, but they still want to be mother அப்படின்றதுனால பண்ணுறதுல தப்பே இல்லை. Yes yes. எனக்கு இப்போ உங்க சோஷியல் மீடியா பார்க்கும்போது வந்து it is very bold. ஏன்னா நிறையா பேர் வந்து இப்போ இந்த பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ற வீடியோஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ண மாட்டாங்க. பட் அது I don't see it very அப்படி எனக்கு ஒன்றும் அப்படிலாம் தோணல. ஆனால் நிறைய பேர் வந்து கொஞ்சம் கூச்சப்படுவாங்களோ இல்லை வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு. பட் I salute you, நீங்கள் எல்லாத்தையுமே அதை நார்மலைஸ் பண்ணுறீங்க. பிரெஸ்ட் ஃபீடிங் வந்து it is very natural அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ அந்த சோஷியல் மீடியாவில் அதை வந்து பேசும்போதோ இல்லை அதை போஸ்ட் பண்ணும்போதோ உங்களுக்கு எப்படி இருக்குது? என்ன கேட்டிங்கன்னா வந்து நான் நிறைய பேருக்கு அதை பற்றி ஒரு எஜுகேஷன் இல்லை, அவங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் இல்லை. கண்மூடித்தனமாக வந்துட்டு ஓகே இவங்க சொல்கிறாங்க நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு இருக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா it is all starting with education. நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டமே வந்துட்டு was made by British for British. So அவங்க வந்து என்ன நினச்சாங்க, இந்தியன்ஸ்னால் நம்ம வந்து சொல்கிறத வந்து கேட்கணும், அப்படியே ஃபாலோ பண்ணணும், they should not question us back அப்படின்ற ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் வந்து ஸ்டார்ட் ஆகி அவங்க நம்மளுக்கு இந்தியாவுக்கு ஃப்ரீடம் கிடச்சி போனதுக்கு அப்புறம் கூட அந்த சிஸ்டம் வந்து மாறலை. ஸோ ஆஸ் அன் அடல்ட் நம்ம இந்த வயசில் யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா ஏன் அப்படி பண்ணும் அப்படின்ற ஒரு இன்க்விசிட்டிவ்னஸ் கூட வந்து நிறையா பேருக்கு வர்றதில்ல.
அதனால வந்து நமக்கு ஓகே சொல்லிட்டாங்க, நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பிளைண்டாக ஃபாலோ பண்ணிட்டு பண்ணதுக்கப்புறம் ஐயோ இது இருக்கே அது இருக்கே அப்படின்ற வந்துட்டு நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்மளுக்கு தோணும். ஸோ என்ன கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கேள்வி கேட்கணும், ஏன் இப்படி பண்ணணும், ஏன் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற வந்து கேள்வி கேட்டால் தான் நம்மளே வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கன்வின்ஸ் ஆகி we will start following it. So அந்த மாதிரி தான் வந்துட்டு நான் பிரெஸ்ட் ஃபீடிங் பற்றி வந்து படித்தேன். How good it is, not just for the babies but also the mother.
நமக்கு ஃபர்ஸ்டே சொல்லுவாங்களே, ஒரு வயசுல ஸ்டாப் பண்ணிடணும், இல்லாட்டி குழந்தை வந்து ஏங்கிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. எங்களுக்கு அப்படிதான் சொல்லிட்டாங்க. ஓகே, ஒரு வயசுல முடிச்சிடணும் போல இருக்கு அப்படின்னு தான் தோணும். But you're like Akira is like கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆயிட்டாங்க.
She is going to be 3 in August.
3 ஆயிட்டாங்க. பட் ஸ்டில் அவங்களும் இப்போ பிரெஸ்ட் ஃபீடிங். அது எப்படிங்க நீங்க?
So World Health ஆர்கனைசேஷனே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, மினிமம் 2 இயர்ஸ் வரைக்கும் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறது is very very good for mother and child. அது ஒன்று. அண்ட் இன்னொன்று வந்துட்டு அவங்க சொல்கிறாங்கல்ல, ஒரு வருஷத்துக்கு மேலே கொடுத்தா வந்து தேர்ஸ் this ஒரு சேயிங், நாடி பால் ருசி வந்து கண்டா குழந்தைங்க விட மாட்டாங்க. It is not the பால் ருசி ஆர் what ever, அவங்களுக்கு connection. Breast feeding is not just for milk, it is a connecting time with the mother. And குழந்தைங்க வந்து நம்மள தானே பார்ப்பாங்க, நம்ம தான் அவங்களோட சேஃப் ஸ்பேஸ், நம்ம தான் வந்து அவங்களோட ஒரு கம்ஃபர்ட். நம்ம கிட்ட வந்து அவங்க கிளிங்கியா இருக்கிறதுனால என்ன தப்பு? வேற யார்கிட்ட போய் அது கேட்பாங்க? நம்ம கொடுக்காம வேற யாரு கொடுப்பாங்க? அண்ட் எனிவே ஒரு ஏஜுக்கு அப்புறம் அவங்களே இண்டிபெண்ட் ஆயிடுவாங்க, அவங்களே ஸ்கூல் போக ஆரம்பிப்பாங்க, வேற பார்ப்பாங்க. அண்ட் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே டே பேசுடா என்கிட்ட அப்படின்னு சொல்ற ஒரு நிலைமை வந்துடும்.
ஸ்டேட் வரும்.
ஸோ அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த கம்ஃபர்ட் கொடுக்கறதுல தப்பே இல்லை.
இல்லை, எனக்கெல்லாமே இப்போ ரீசெண்டாக எனக்கு குழந்தை போனது ரொம்ப பொசசிவாக இருக்கும். அதாவது அந்த மதர் அண்ட் டாட்டர் அவங்களோட பாண்டிங் பார்க்கும்போது ஏச்சே எனக்கு இப்படி ஒரு இது இல்லையேப்பா அப்படின்ற மாதிரி. ஏன்னா சொல்ல போனால் அந்த அளவுக்கு ஒரு பிரெஸ்ட் ஃபீடிங் அப்படின்றது வந்து அது ரொம்ப ஒரு தெய்வீகமான ஒரு இதுதான் அது.
யா, நம்ம வந்து ரொம்ப செக்ஷுவலைஸ் பண்ணியிருக்கோம். பெண்களோட மார்பை வந்து due to lot of reasons வந்து செக்ஷுவலைஸ் பண்ணதுனால நம்மளுக்கு அது வந்து தப்பாக தெரியுது. அண்ட் இன்னொன்று வந்துட்டு லைக் I said, British காலத்துலலாம் அவங்க வரதுக்கு முன்னாடி பொம்பளைங்க வந்து பிளவுஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டே நம்ம இந்தியாவில் இல்லை. அவங்க வந்து எத்தனை கோயில் சிற்பங்கள், ஆமாம் நிறையா கோயில் சிற்பங்கள் இருக்கு. நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். They are squatting and giving birth, sitting and giving birth, அந்த மாதிரி தான் வந்து இருக்கு. அதுதான் வந்து நேச்சுரலாக இருந்தது. அது நம்ம வந்து எவ்வளோ நல்லா வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு ஒரு அம்மா வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறா அப்படின்னு சொன்னால் அது வந்து ஓ ஸோ கேவலம், ஓ you are seeking attention அப்படின்னு ட்ரோல் பண்ணாங்கன்னா உங்களுக்கு தான் வந்து அதை பற்றி எஜுகேஷன் இல்லை. And I only feel sad that you don't know about it.
Nice nice, so nice. எனக்கு ரெண்டு கேள்வி.
இப்போ nakul அவர்களை வந்து பார்க்கும்போது எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு, ஓகேவா?
ஆமாம்,
Like be it your decision, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எடுக்கிறீங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஸ்ருதி வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரா?
Of course.
ஏதாச்சும் ஒரு restriction kind?
No, not restriction.
Restrict ஏதாவது?
எந்த ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்லேயும் வந்துட்டு it is not that you just agree to everything that the other person says. There are times நான் வந்து nakul இல்லை எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்கிற இதுவும் இருக்குது. நகுலும் வந்துட்டு நோ ஸ்ருதி அந்த மாதிரி அப்படின்னு சொல்கிற ஒரு சுச்சுவேஷனும் இருந்திருக்கு. பட் அதை மீறி how do we come to a middle ground அப்படின்றது தான் வந்து மேட்டர் இதில்.
ஓகே.
அதை ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கிறீங்க.
ஆமா, பேசுறது தான். பேசினா தீராத பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனா அது வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசணும்.
ரைட்.
நீ இப்படிப்பட்டவ, நான் அப்படிப்பட்டவ, நீ என்ன அப்படின்னு வந்து ஊரையே இழுத்து, ஃபேமிலியை இழுத்து, பாஸ்ட்டை இழுத்து அப்படி இல்லாம ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நம்ம வந்து ஒரு அடல்ட் மாதிரி பேசினா கண்டிப்பா
பேரெடுத்து
இல்ல, இது நல்லா இருக்கு.
தீரும்.
ஏன்னா எதுவாக இருந்தாலும் பாஸ்டுக்குள்ள போகுது, நமக்கு மறந்துடுறோம் என்ன நடக்குது அப்படின்றது.
ஏன்னா பாஸ்ட் மாற்ற முடியாது, ஃபியூச்சரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம ப்ரெசென்ட்ல இருந்து இங்க என்ன பண்ண முடியும்னு பண்ணாதான் better.
Okay, you are so bold. நிறைய விஷயங்கள் வந்து முன்னாடி வந்து இனோவேட்டிவாக பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் இப்போ பொதுவாகவே இந்த அழுகை அப்படின்ற ஒரு விஷயம், அதை வந்து இப்போ சில பெண்கள் வந்து பெண்கள்னாலே வந்து அழுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கண்ணீர் அவர் ஆயுதமாக எடுத்துப்பாங்கன்ற ஒரு டேர்ம் இருக்குல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கண்ணீரை வந்து ஆயுதமா எடுத்துக்கிறாங்க,
அண்ட் நீங்கள் எதைக்காச்சும் ரொம்ப உடஞ்சு அழுத moment?
I think pregnancy டைம்லேருந்து நிறைய அழுதுருக்கேன். Because hormonal change, it is science. Women வந்துட்டு ஏன் அப்படி அழறாங்கன்னா தப்பு இல்லை. ஏன்னா I feel, I think a lot of women also feel, அழுததுக்கு அப்புறம் you feel all the negativity is gone, you feel calmer, you can think better. So அதனால நீங்கள் அழுது தப்பே கிடையாது, அழுங்க. And the reason why a lot of men have anger issues and நீங்கள் சூசைட் கேசஸ் கூட பார்த்தீங்கன்னா it is higher in men because they are told from a young age, நீ பையன் எப்படி அழலாம், அழக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி தான் வந்துட்டு அது ஆங்கராக வந்து வெளில வருது. ஸோ அதனால there is nothing wrong with your
ஆன்சைட்டி
பொண்ணு மாதிரி அழுகாத அப்படின்னு வேற சொல்லுவாங்க,
tears.
ஒரு டேர்ம்.
ஜெனரலைஸ் பண்ணுவாங்க.
Yeah, so அது தப்பே கிடையாது, அழறது is healthy.
Okay,
And then women வந்துட்டு அதை ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணல, அது வந்துட்டு அவங்களுக்கு வேற ரியாக்ஷன் தெரியாது, அவங்களோட ஹார்மோனல் சேஞ்சஸ், அவங்களோட மனநிலை, அவங்களுக்கு வந்து அந்த செகண்ட்ல எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு தெரியாம அது வந்து டியர்ஸா வருதே தவிர அது ஆயுதம்னு சொல்லி நம்ம வந்து அதை ட்விஸ்ட் பண்றோம்.
இல்ல சொசைட்டி ட்விஸ்ட் பண்றாங்க, நம்ம அதை கேள்வியா தான்
ஆமா
கரெக்ட்.
வச்சு நம்ம அதை மாத்தி விட வேண்டியதா இருக்கு.
அதுதான் நாங்க என்னைக்குமே அதுதான் இந்த
ஆமா,
ஸோ
சொசைட்டி ட்விஸ்டிங்கை வந்துட்டு வாட்ஸ் your opinion அப்படின்றதான்.
ஓகே, இப்போ ஒரு அழகான ஒரு விஷயம் உங்க மூலியமா வித் your permission வந்து கேட்கலாம்.
அண்ட்
நீங்க மதர்ஸ் டே விஷஸ் வந்து சொல்லியிருப்பீங்க, உங்க அம்மாக்கு சொல்லியிருப்பீங்க.
அஃப்கோர்ஸ்.
எங்களுக்கு வந்து என்னன்னா உங்களுடைய நாத்தனார் தானே சொல்லணும்?
நாத்தனார்
ஆமா, நாத்தனார் அவர்கள் தேவயானி மேம்க்கு வந்து கால் பண்ணி ஒரு விஷஸ் வந்து சொல்ல முடியுமா?
ஒரு மதர்ஸ் டே விஷஸ்.
ஐயோ,
என்னாச்சு வாய்?
போன் எடுக்க மாட்டாங்களா?
சரி, I don't know, பிஸியாக இருப்பாங்களா என்னன்னு தெரியாது எனக்கு.
ஓகே,
ஸோ டிஸ்டர்ப் பண்ணுறது சண்டே வேற, so I don't want to disturb her.
ஒரு அப்படியா?
Yeah,
சண்டே சரி, நான் கால் பண்ணி தரலாமா?
நாங்க
இல்லைங்க.
ஓகே. ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு? உங்க அம்மா கூட எல்லாத்தையுமே நீங்க ஷேர் பண்ணிப்பீங்களா? ஏன்னா புகுந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு வந்து ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம ஷேர் பண்ணுவோம்.
தேவயானி மேம் கூட.
ஆனா புகுந்த வீட்டுல நமக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அமைவாங்க, நாத்தனாரே நமக்கு ஒரு ஃப்ரெண்டா அமையலாம்.
ம்
ஸோ எப்படி இருக்கும் உங்களுடைய relationship?
It's okay. Like அக்கா வந்து அவங்களோட லைஃப், அவங்க ஈரோடு அப்படி இப்படின்னு வந்து ஷூட்டிங் அவங்க பிஸியாக இருப்பாங்க. அண்ட் நாங்கள் வந்து இங்கே குழந்தைங்க அப்படின்னு வந்து பிஸியாக இருக்கோம். அண்ட் அவங்களோட குழந்தைங்க வந்து ரொம்ப க்ரோன் அப் டீனேஜர்ஸ் அவங்க இப்போது. ஸோ ரொம்ப வயசு வித்தியாசம். அண்ட் கோவிட் அது இதுன்னு கொஞ்சம் டைம் இல்லை மீட் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படி.
Nice nice nice, super.
அந்த மாதிரி.
Okay, I wish all success. நிறைய விஷயங்கள் வந்து உங்க ஃபேமிலிக்கு பாசிட்டிவான இதை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, அது இன்னும் வந்து நடந்துகிட்டே இருக்கணும். இப்போ உங்களுக்காக உங்களுக்கு பிடித்த ஒரு விஷயம், நீங்க எந்த அளவுக்கு வந்து இசை,
ஓகே. ஏம்மா நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய சிங்கர் அப்படின்னு தெரியும். இல்ல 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 பயப்படாதீங்க.
nakul தான் singer.
அதான் சிங்கர்னும் போது ஆட்டோமேட்டிக்கா சிங்கிங் வந்து அப்படியே ஒட்டிக்கும். அண்ட் உங்களுக்காக ஒரு மியூசிக்கல் ட்ரிபியூட் வந்து நம்ம பாய்ஸ் வந்து பண்ண
எஸ்
Oh okay.
போறாங்க.
Yeah
Yeah, please welcome boys.
நாராரிராரிரோ கேக்குதம்மா, நீரில் நீ வந்தது என் நிஜமா, நான் கொண்ட காயங்கள் போகுதம்மா, நாடியும் மெல்லிசை ஆடுதம்மா, என் உயிரில் இருந்து பிரிந்த பகுதி எங்கே, நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் எங்கே, இந்த நொடி நேரம் என் உயிரில் ஈரம், கண்ணெதிரில் காலம் நின்று விடுமா,
என்னுயிரில் ஈரம் கண்ணெதிரில் காலம் நின்று விடுமா, என் இதழினோரம் புன்னகையின் கோலம் இந்த வரம் யாவும் தங்கிவிடுமா.
என் இதழினோரம் புன்னகையின் கோலம், இந்த வரம் யாவும் தங்கிவிடுமா.
Lovely, lovely, lovely. So nice, so nice.
Ma'am, one special song இருக்குது. அண்ட் லாஸ்ட்டாக எங்களுக்காக நீங்களும் ஒரு பாட்டு பாடணும்.
ஐயோ.
வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே, ஊர் கண்ணெந்தன் மேலே பட்டால் உன் உயிர் நோக துடித்தாயே, உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே, உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும். ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து,
வாழும் காலம் யாவுமே
தாயின் பாதம் சொர்க்கமே.
வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா
எனும் மந்திரமே
அகிலம் யாவும்
வாழ்கிறதே. அரரிராரோ நான் இங்கு பாட, தாயினி கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து.
So nice. இதுக்கு நான் பாடினா நல்லா இருக்காது, நீங்க பாடினா தான் நல்லா இருக்கும்.
Thank you, thank you so much boys. நீங்க இருங்க. நீங்க எப்படி வந்து உங்களுடைய இசை மூலயமா எங்க நிறைய ஆடியன்ஸை வந்து கட்டி போட்டிருக்கீங்களோ, ஸோ இப்போ இந்த இசைக்குழுவே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பரிசுகள் வந்து கொடுக்க போறாங்க, ஃபெலிசிட்டேட் பண்ண போறாங்க.
ஃபெலிசிட்டேட் பண்ணும் போதுமாக.
So Galatta is very happy உங்களை ஃபெலிசிட்டேட் பண்றதுக்கு. So we have the super mom டைட்டில்னு கிடையாது, you are already a super mom. Guys, please a big round of applause for Shruti and for all her bold moves.
So இந்த நேரத்தில் வந்து கலாட்டா இன்னொரு மொமெண்டம் வந்து கொடுக்க போறாங்க. ஸோ அதை கொடுக்கறதுக்காக பேபி அமோர் யா ஹமீத் பிரதர் அவர்களையும் அண்ட் அவங்களுடைய துணைவியாரையும் அழைக்கிறோம் மேடைக்கு.
I think ரொம்ப எமோஷ்னலான ஒரு மூமெண்ட். அஃப்கோர்ஸ் நான் அழலை, அது தெரியல. யா, பட் it's ரொம்ப ஃபுல்ஃபில்லிங் அண்ட் ஹாப்பி. ஏன்னா எனக்கு ஒரு ஒன்றும் இல்லை, ரெண்டு அமேசிங் பர்த் கிடச்சிது. And I only wish every single woman அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒரு எவிடன்ஸ் பேஸ்ட் இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கற்றுக்கிட்டு அவங்களா வந்து அவங்களோட பாடிக்கு எது நல்லது, அவங்களோட மனசுக்கு எது நல்லதுன்னு முடிவெடுத்தா எனக்கு அதுவே வந்து போதும்.
Very nice, very nice, very nice.
And thank you baby Amor, because நான் வந்து ரொம்ப வருஷமா அவங்க கிட்ட இருந்து தான் வந்து டைப்பர்ஸ், கிளாஸஸ் என்னெல்லாமோ வாங்கிட்டு இருக்கேன்.
வாவ், எஸ், டயப்பரோட இது எனக்கு நல்லாவே தெரியும்.
So thank you so much. எனக்கு வந்து அவங்க கையிலேருந்து இது கிடைச்சது வந்து ரொம்ப
Wow, so great to hear.
Nice, nice, super.
சௌபாக்கியாவோட அழகிய மிக்சி உங்களுக்கு. ஸோ இதில் குழந்தைங்களுக்கு நீங்க அழகா பப்பு பூவாலாம் அரைச்சு கொடுக்கலாம். ஸோ Tamil பன்னீர் வழங்கும் ஒரு அழகிய கிஃப்ட் ஹேம்பர் உங்களுக்கு.
Tamil Panneer வழங்கும் எஸ்,
அண்ட் பிசு பிசுப்பு இல்லாத சன்லேண்ட் ரீஃபைண்ட் சன்ஃப்ளவர் ஆயிலோட கிஃப்ட் ஹேம்பர் உங்களுக்கு.
ஆயில் ஃப்ரீ ஃபுட்ஸ் இல்லாம ஆயிலோட நல்லா பேஷா சமைச்சு கொடுங்க.
நல்லா பார்த்து பார்த்து ஃபுல்லா தம்பிள்ஸை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஹெல்தி ஃபேட் வேட் சார், எல்லாத்துலயுமே ஒரு ஃபேக்ட் இருக்கே. Super, thank you so much, beautiful.
Thank you, thank you so much Shruti.
Title sponsors 60 Plus India, ASTROVED, Vinayaga Mission School of Allied Health Sciences, Be Musician, Galatta's thayaaga naan Celebrating Mothers. Powered by GT Holidays, Sunland Refined Sunflower Oil and Tamil Paneer. Associate sponsors i5 Housing and Properties, Baby Amor, Saubhagya. Hospitality partner Novotel, Chennai Chamiers Road.